வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். நம்ம சேனல்ல யோகங்களை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக இணைவுகளால் ஏற்படக்கூடிய யோகங்கள், எப்படியெல்லாம் ஜாதகத்துல யோகங்கள் உருவாகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முந்தின வீடியோக்கள்ல நம்ம பஞ்சமகா புருஷ யோகம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல வீடியோ பார்த்தோம். இது நம்மளுடைய நவ கிரகங்கள்ல சூரியன், சந்திரன், ராகு, கேது தவிர மற்ற பஞ்சாதி கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி இவர்கள் ஜாதகத்துல கொடுக்கக்கூடிய யோகங்கள் பஞ்சமகா புருஷ யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இந்த பஞ்சாதி கிரகங்கள் என்னென்ன மாதிரியான யோகங்களை இன்னும் உருவாக்குது அப்படிங்கிறதையும் நாம வரக்கூடிய வீடியோக்கள்ல பார்க்க போறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சந்திரனுக்கு இரண்டு பன்னெண்டுல இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய யோகங்கள். அது எப்படி வேலை செய்யுது, எப்படி இருந்தா ஒரு யோகம் நல்ல யோகம். நமக்கு பொதுவா இந்த கிரக இணைவுகள் அப்படின்னு வரும் பொழுது அது யோகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில வந்துடுது. ஆனா அந்த யோகங்கள் நல்ல பலன்களை கொடுக்க போகுதா அல்லது மத்தியமமான பலன்களை கொடுக்க போகுதா, இல்லைன்னா பலன்களே கொடுக்க முடியாத நிலையில கிரகங்கள் இருக்குதா அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். அப்போதான் இந்த யோகங்கள் ஜாதகத்துல நல்லா வேலை செய்தா இல்லையாங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதை வச்சுதான் ஒரு கிளைண்ட்டுக்கும் நம்மளால ஒரு சரியான ஒரு பதிலை சொல்ல முடியும். இப்ப சொல்லிட்டாங்க பஞ்சமகா புருஷ யோகம்னு சொல்லிட்டாங்க, நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பஞ்சமகா புருஷ யோகத்துல ம் நம்ம குருவை வச்சு ஒரு பலன் பார்த்தோம். என்னன்னா அம்ச யோகம் அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம். உதாரணத்துக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்றேன். இது ஏன் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா இதுக்கப்புறம் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோவோட கண்டினியூட்டி உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ அம்ச யோகம்னு பார்த்தோம். அம்ச யோகம் குருவால கொடுக்கப்படுது, சரிங்களா? இந்த குரு தன்னுடைய சொந்த வீடுகள் என்னென்ன, தனுசும் மீனமும் குருவினுடைய சொந்த வீடுகள். இந்த வீடுகள்ல ஆட்சியா இருந்தா, அதே மாதிரி கடகத்துல உச்சமா இருந்தா, இப்ப உதாரணத்துக்கு இது டிஃபால்ட் ஆர்டர் மேசம். இப்போ இந்த மேஷம் ஒண்ணு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாலாம் பாவத்துல குரு பகவான் உச்சம். இங்க நாலு அப்படிங்கிறது கேந்திரஸ்தானம். அப்போ இது கேந்திரங்கள் நின்றாலோ இந்த அம்ச யோகம் அப்படிங்கிறது குருவால கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம். துலா லக்னம்னு எடுத்துப்போம். இந்த துலா லக்னத்துக்கு குரு பகவான் மகரத்துல இருக்கிறாரு. ஓகேவா? குரு பகவான் மகரத்துல இருக்கிறாருன்னு வச்சுப்போம். இதுவும் கேந்திரம் தான். ஆனா இங்க குரு பகவான் என்னவாயிடுறாரு? நீச்சமாயிடுறாரு. அப்போ இந்த அம்ச யோகம் அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யும் ஒரு ஜாதகத்துல? நல்லா வேலை செய்யுமா அல்லது தீமையான பலன்களை கொடுக்குமா, அல்லது ஜாதகருக்கு அந்த அம்ச யோகம் அப்படிங்கிறத அனுபவிக்க முடியாமலே போயிடுமா?
கேள்வி இருக்குதுங்களா? அப்போ ஒரு யோகம் அப்படிங்கிறது எப்படி ஒரு கிரகத்தால அந்த யோகம் கொடுக்கப்படுதோ அந்த யோகத்தை கொடுக்கறதுக்கு அந்த கிரகங்களும் வலிமையா இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப வலிமை அப்படிங்கிறது என்ன? தன்னுடைய சொந்த வீடுகள். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம் பார்த்தோம் இல்லைங்களா? இந்த மேஷ லக்னத்துக்கு குரு பகவான் இங்க வந்து உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்க மீனத்துல. அப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது அசுபஸ்தானம்னு சொல்லியிருக்கோம். அப்ப அந்த அசுபஸ்தானத்துல பன்னிரெண்டாம் இடத்துல போய் குரு பகவான் மறைகிறாரு. அந்த ஒரு பாயிண்ட்டும் நமக்கு இருக்குதுங்களா? அப்போ ஒரு சொந்த வீடுகளா இருந்தாலுமே அது சுப ஆதிபத்தியம் பெற்றிருந்தாதான் அந்த கிரகத்தினால கொடுக்கக்கூடிய பலன்களை பூரணமா கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ இந்த ஒரு உதாரணம் எதுக்காக அப்படின்னா, இதுக்கப்புறம் நம்ம யோகங்களை பார்க்கும் பொழுது அந்த யோகங்கள் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல வலிமையா நல்ல சுபத்தன்மையா இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த பலன்களை ஜாதகரால நேர்முறையா அனுபவிக்க முடியும், நேர்மையா அதை சரியா அனுபவிக்க முடியும். இல்லைன்னா அந்த பலன்கள் நேருக்கு எதிர்மாறாதான் வேலை செய்யும். புரியுதுங்களா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சந்திரனால ஏற்படக்கூடியது, சந்திரனுக்கு ரெண்டு பன்னெண்டுல நிற்கக்கூடிய கிரகங்களால ஏற்படக்கூடியது. இத அனபா யோகம், சுனபா யோகம், துருதரா யோகம், கேமத்துர்ம யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா, சந்திரனுக்கு ரெண்டு பன்னெண்டுல கிரகங்கள் நிற்கும் பொழுது இந்த அனபா யோகம், சுனபா யோகம், துருதரா யோகம் மற்றும் கேமத்துரும யோகம் அப்படிங்கிற நிலைய சந்திரனால ஏற்படுது. அதுக்கு விதிவிலக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த யோகங்களுக்கு சந்திரனுக்கு ரெண்டு பன்னெண்டுல சூரியனோ ராகுவோ கேதுவோ இல்லாம மற்ற பஞ்சாதி கிரகங்கள்னு பார்த்தோம் பாத்தீங்களா, செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த ஐந்து கிரகங்கள் சந்திரனுக்கு முன்னும் பின்னும் அமர்ந்தால் மட்டும்தான் இந்த அனபா யோகம், சுனபா யோகம், துருதரா யோகம் மற்றும் கேமத்துரும யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யும். இதுலயே நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கே எடுத்துக்கிறோம், மீனத்துல சந்திரன் இருக்கிறாரு. மீனராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ரெண்டுல இருக்கிறாருன்னு வச்சுப்போம். ஓகேங்களா? மீனராசிக்கு ரெண்டுல சனி இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல சந்திரனுக்கு கிரகம் இருந்துச்சுன்னா சுனபா யோகம், சனி பகவான் நல்ல நிலையில இருக்கிறாரா? இங்க அவரு நீச்சமா இருக்கிறார். அப்போ நீச்சமா இருக்கும் போது என்ன ஆகும்? அந்த பலனை அவரால் முழுசா கொடுக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப கிரகத்தினுடைய வலிமை அப்படிங்கிறது நம்ம ஒரு ஜாதகத்துல முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். சுனபா யோகம் அப்படிங்கிறது சந்திரனுக்கு ரெண்டுல இந்த பஞ்சாதி கிரகங்களான செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவர்கள் இருக்கும் பொழுது சுனபா யோகம் அப்படிங்கிற ஒரு நிலையை சந்திரன் அடைவார். அதே போல சந்திரனுக்கு பனிரெண்டாம் இடத்துல இந்த பஞ்சாதி கிரகங்கள் அமரும் பொழுது அனபா யோகம் அப்படிங்கிற ஒண்ணு சந்திரனால கொடுக்கப்படும். அதே போல சந்திரனுக்கு முன்னும் பின்னும் இருக்கு, ரெண்டு பன்னெண்டுல கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அது துருதரா யோகம். அதே போல ரெண்டு பன்னெண்டுல கிரகங்களே இல்லை அப்படின்னா அதுதான் கேமத்ரும யோகம். புரியுதுங்களா? அப்போ இந்த துருதரா யோகம் அப்படிங்கிறது நல்ல சுவர்கள் அமர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சந்திரனுக்கு முன்னாடியும் பின்னாடியும் சுக்கிரனும் குருவும் அமர்ந்துட்டாங்க அப்படின்னா அது நல்ல ஒரு வலிமையான ஒரு துருதரா யோகத்தை அவங்களுக்கு கொடுக்கும், நல்ல செல்வ செழிப்பை கொடுக்கும், பேரு புகழ் அந்தஸ்தை கொடுக்கும். அப்போ இந்த அனபா யோகம், சுனபா யோகம், துருதரா யோகம் மற்றும் கேமத்ரும யோகம் இதை பத்தின ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பத்தி இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். சந்திரனுக்கு இரண்டுலையும் பன்னெண்டுலையும் இந்த பஞ்சாதி கிரகங்கள் அமர்ந்தா என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வரக்கூடிய வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், பாய்.